வணக்கம், நான் suba veerapandian. நேற்று எனக்கு அஞ்சலில் ஒரு கவிதை புத்தகம் வந்தது. கோ வசந்தகுமாரன் எழுதியிருக்கிற பியானோவில் கல் எறிந்தாலும் இசை பிறக்கும். தலைப்பு கொஞ்சம் நீளமாகத்தான் இருக்கிறது. தலைப்பு நீளமாக இருக்கிறது, ஆனால் கவிதைகள் சின்ன சின்னவையாக இருக்கின்றன. இரண்டுமே சிறப்பாக இருக்கின்றன. அந்த கவிதைகளை படிக்கிற போது பல செய்திகள் நமக்குள் பதிந்தன. சின்ன சின்ன கவிதைகள் தான், ஆனால் பெரிய பெரிய செய்திகள். எங்கேனும் வழியில் என்னை கண்டால் நான் தேடுவதாக சொல்லுங்கள் என்று ஒரு கவிதை. ஆம், எல்லோரும் தங்களையே தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். புன்னகையை கழித்து விட்டால் மிருகத்தின் சாயல் மனிதனுக்கு என்கிறார். நினைவில் வைத்துக் கொள்வோம், புன்னகைதான் நம்மை மனிதனாக இந்த உலகத்தில் நிலைநிறுத்துகிறது. கவிஞர் வசந்தகுமாரனுக்கு ஒரு கவலை இருக்கிறது. அவர் எழுதுகிறார், கவிதை எழுதும் என்னை எங்கள் ஊரில் யாருக்கும் தெரியாது, ஆனால் ஆடையை கிழித்து கொண்டு திரியும் ஒரு பைத்தியம் பிரசித்தம் என்கிறார். எனக்கும் இது போன்ற கவலைகள் உண்டு. அண்மையில் தான் நான் ஒரு கூட்டத்தில் பேசினேன். போலியோவை தடுப்பதற்கு சொட்டு மருந்தை கண்டுபிடித்த ஆல்பர்ட் சாபினை, பெரியம்மையை சம்ஹாரம் செய்த எட்வர்ட் ஜென்னரை இந்த உலகத்தில் பலருக்கும் தெரியவில்லை. ஆனால் சூர சம்ஹாரத்தின் அன்று திருச்செந்தூரில் பெருங்கூட்டம்.